ரேபரேலி மற்றும் வயநாடு என இரு மக்களவைத் தொகுதிகளில் வெற்றி பெற்ற ராகுல் காந்தி வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அங்கு பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அறிவித்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தி மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி மற்றும் கேரளாவின் வயநாடு என இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றார். ஆனால் ஒருவர் ஒரு தொகுதியில் மட்டுமே எம்பியாக நீடிக்க முடியும் என்பதும், முடிவுகள் வெளியான பதினான்கு நாட்களுக்குள் ஒரு தொகுதியில் எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதும் தேர்தல் விதியாக உள்ளது. இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டத்திற்கு பிறகு கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எம்பி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதி எம்பியாக தொடர வேண்டும் என கட்சி முடிவு செய்துள்ளதாகவும் வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் எனவும் கார்கே அறிவித்தார்.
रायबरेली ये पहले से भी उनके उनके बहुत नज़दीक है, उस फैमिली के साथ बड़ा जुड़ाव है वहाँ से और पीढ़ियों से वहाँ पर वो लड़ते आए हैं। इसीलिए वहाँ के लोगों का भी कहना है और पार्टी के लोगों का भी कहना है।
இதைத் தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி தனக்கு ரேபரேலி மற்றும் வயநாடு ஆகிய இரண்டு தொகுதிகளுடனும் உணர்வுபூர்வமான தொடர்பு இருக்கிறது என்றார். வயநாடு எம்பி பதவியை கைவிடும் முடிவு எளிதானதாக இருக்கவில்லை என குறிப்பிட்ட ராகுல் காந்தி மிகவும் கடினமான நேரத்தில் வயநாடு மக்கள் தன்னுடன் நின்றதாக கூறினார்.
Uh, she is going to be, she's going to fight the election. I'm confident she's going to win the election and she's going to be a very good representative for the people of Wayanad. People of Wayanad can uh, think about it like this. You have now two members of parliament. One is my sister and one is me. And my doors are always open for you throughout the rest of my life.
பின்னர் பேசிய பிரியங்கா காந்தி தானும் ராகுல் காந்தியும் ரேபரேலி மற்றும் வயநாடு என இரண்டு தொகுதிகளிலும் இணைந்து பணியாற்றுவோம் என குறிப்பிட்டார்.
I'm very happy to be able to represent Wayanad, and all I'll say is that I won't let them feel his absence. As he said, he'll come many times with me, but I will work as hard and I will try my best to make everybody happy and to be a good representative.
செய்தியாளர் சந்திப்பிற்கு பிறகு சகோதரி பிரியங்கா காந்தியை ஆரத் தழுவி ராகுல் காந்தி வாழ்த்து தெரிவித்தார். வயநாடு தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் ஆனி ராஜாவை எதிர்த்து போட்டியிட்ட ராகுல் காந்தி மூன்று லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்பொழுது அவர் ராஜினாமா செய்துள்ளதால் விரைவில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.